Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். இப்போ என்ன நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, இன்று ஆடி வெள்ளியானது வந்திருக்கு. ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி கடன் நீங்கள் நாம் என்ற ஒரு வழிபாடு வந்து செய்யணும். பொதுவாக வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தாவே அவங்க கோடி சந்தோஷம் அடைவோம். நோய், கடன் இது ரெண்டுமே இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை, அதிர்ஷ்டமான வாழ்க்கை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வாழ்க்கைங்கிறது நரகமாகத்தான் இருக்கும். அது பத்து ரூபாய் கடனாக இருந்தாலும் வாழ்க்கை நரகமாக தான் இருக்கும். ஸோ கடன் நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் வந்து செய்திருப்பீங்க. ஆடியில் வரக்கூடிய ரெண்டாவது வெள்ளி இன்று இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய விரைவில் நீங்கும். கடன் நீங்கள் இன்று ஆடி வெள்ளியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்து விட்டது. இன்று ஆடி மாதத்துடைய ரெண்டாவது வெள்ளி, அம்பாள் அவதரித்த நாள் என்று கூட இந்த நாளை சொல்லலாம். இந்த அற்புத வாய்ந்த மகா சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வேண்டிய வரங்களை எல்லாம் அந்த அம்பாளிடமிருந்து சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதுலேயும் குறிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை இன்று என்ன பரிகாரம் செய்வது, இன்று வரக்கூடிய ஆடி மாத வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் இதை செய்ய வேண்டும் என்று அவசியம் இருக்கா, அடுத்து வரக்கூடிய மீத இருக்கக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாமா போன்ற நிறைய முக்கியமான தாள்களை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் அடையிறதுக்கு ஆடி வெள்ளியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடன் கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால கரைய ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இந்த பரிகாரம் இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ஒவ்வொருவரும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமை இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு ஏழு மணிக்கு மேலே, அதாவது ஏழு மணி ஆக போகிறது என்றால் அந்த ஏழு மணிக்கு பிறகு பத்து நிமிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்யணும். கரெக்டாக ஆறு ஐம்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கணும். ஆறு ஐம்பது மணிக்கு தொடங்கி ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிக்கிற மாதிரி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஏழு பத்துக்கு முடிக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன் கரையை ஆடி வெள்ளியில் இன்று இந்த பரிகாரம் செய்தாவே போதும். இந்த டைம் என்ன பண்ணுன்னா விளக்கு எரியறது தவறு கிடையாது. அதாவது இந்த டைம் வீட்டில் விளக்கு எரியணுங்கிறது தான் சொல்லப்படுது.
ஒரு பெரிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பெரிய மண் அகல் விளக்கை தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது பஞ்சகாவிய விளக்கு. பஞ்சகாவிய விளக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் இந்த விளக்கு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி வைத்து கொள்ளுங்க. எடுத்து வைத்திருக்கக்கூடிய பெரிய மண் அகல் விளக்குல நடுவில் இந்த பஞ்சகாவிய விளக்கை வந்து வைத்திருங்க. பஞ்சகாவிய விளக்கை இந்த பெரிய மண் அகல் விளக்கில் வைத்ததுக்கு பின்னாடி அது நிரம்ப நிரம்ப பசுனை வந்து ஊற்றி திரி போட்டுருங்க. அந்த நெய்யில் ரெண்டு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பெரிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மண் அகல் விளக்கில் பஞ்சகாவிய விளக்கத்தை வந்து வைங்க. அதாவது பஞ்சகாவிய விளக்கை வந்து வைங்க. அதில் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பசு நெய்யை நிரம்ப ஊற்றிருங்க. திரி போட்டுருங்க. அந்த நெய்யில் ரெண்டு சிட்டிகை பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி போட்டு விடுங்க. பிறகு இந்த விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்றி வைத்து விடுங்க. இந்த விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி அதுக்கு முன்பாக அமர்ந்து மகாலட்சுமியோட உங்கள் கடன் கரைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும். உங்கள் கணவருக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கை. அடுத்து வழக்கம் போல் உங்கள் வீட்டு பூஜையில் விளக்குகளை ஏற்றி எப்போதும் போல் இன்று வெள்ளிக்கிழமை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நீங்கள் இந்த வழிபாடு மேற்கொள்வது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் வேணாலும் வந்து தெரியலாம். நிறைய பேர் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. பரிகாரம் செய்கிறது தெரியலாம். இந்த விளக்கு மெல்லமாக எரிய தொடங்கி நெய் தீரு வர எரிந்த பின்பு அந்த விளக்கு முழுவதுமே எரிந்து சாம்பலாகிவிடும். அந்த அளவுக்கு விளக்கை எரிய விட வேண்டும். இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுவது ஒரு சின்ன யாக வளர்ப்பதற்கு சமமாக சொல்லப்படுது. இந்த புகை வீடு முழுவதும் பரவும் போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அத்தனையுமே வந்து அழிக்கப்படும். அதோடு சேர்த்து உங்களுடைய கடனும் அழிந்து போகும் என்பது தான் இந்த பரிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்கிறது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. இந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்வது போல் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் நாங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ வரவிருக்கக்கூடிய ஆடியுடைய எல்லா வெள்ளிக்கிழமையும் சக்தி அதிகம்தான். அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை எந்த ஆடி வெள்ளியில் வேணாலும் செய்யலாம். ஸோ ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி இன்று வந்திருக்கிறதுனால இன்று எல்லாருக்கும் டைம் இருந்ததுன்னா செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க செய்யலாங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கப்புறம் கடைக்கு போய் அந்த பஞ்சகாவிய விளக்கை வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு பெரிய அகல் விளக்கை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இன்று செய்யுங்க. இல்லை அடுத்த வாரம் தான் முடியுங்கிறவங்க அடுத்த வாரம் ஞாபகம் வச்சு செய்யுங்க.
அப்புறம் பசுவிலிருந்து எடுக்கப்படக்கூடிய பால், தயிர், சாணம், நெய், கோமியம் இந்த ஐந்து பொருட்களுடைய கலவை தான் பஞ்சகாவிய விளக்கு. பாலில் சந்திரன் இருக்கிறாரு, தயிரில் வாயு பகவான் இருக்கிறாரு, சாணத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, சுத்தமான நெய்யில் சூரிய பகவான் இருக்கிறாரு, கோமியத்தில் வருண பகவான் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு பசுவில் இருக்கக்கூடிய பொருளுக்கு பின்னாடி ஒவ்வொரு பகவான் குடியிருப்பதாக ஐதீகம். நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு இவர்கள் இந்த பஞ்சகாவிய விளக்கின் மூலம் நம்மளுடைய வீட்டிற்கு வருகை தருவாங்க. அதனால தான் இந்த பஞ்சகாவிய விளக்கை இன்று எரிய வைக்கிறது அவ்வளவு முக்கியம் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ணேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்களை இன்றே தயார் செய்து வைத்து கொள்ளுங்க. இன்று மாலை தவறாமல் பத்து நிமிஷம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகும், நல்ல காலம் பிறக்கும். அந்த நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணிங்கன்னா பலிக்காது. இதை பண்ணிவிட்டு நமக்கு எல்லா கடனும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாலாம் இருக்கக்கூடாது. இந்த பரிகாரம் நாம் செய்யும்போது இந்த பரிகாரத்தின் மூலிமா நமக்கு தடைகள் வருது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தடைகள் நீங்கும். வேலையிலையோ தொழிலையோ நமக்கு தடைகள் வர்றது எல்லாமே நீங்கி நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அதிர்ஷ்டமும் இந்த பரிகாரம் மூலிமா நமக்கு கிடைக்கும். அதனால் பரிகாரம் செய்துட்டு உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யுங்க, அது நல்லா தடை இல்லாமல் நடக்கும். ஸோ பரிகாரம் செய்துட்டு இந்த ஒரு பொருட்களையோ இல்லை ஏதாவது ஒரு சில விஷயங்களையோ நீங்கள் செய்யும்போது வாங்கும்போது அது உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். ஸோ இன்று இந்த பஞ்சகாவிய இதுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் இதை செய்துட்டு உங்களோட ஹார்ட் ஒர்க்கை வந்து போடுங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுடைய பிரச்சனை தீரும். அது சில்லறை கடனாக இருந்தாலும் சரி, கோடி கடனாக இருந்தாலும் சரி, எல்லா கடனுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தீரும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரத்தை செய்யுங்க. அதே போல் இந்த பரிகாரம் பத்து நிமிஷம் செய்து முடித்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் பூஜைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து எப்பயும் போல் செய்யலாம். ஏன்னா ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். அந்த வழக்கத்துக்கேற்ப இன்று பரிகார வழிபாடு வந்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்து முடிச்சுட்டு செய்யலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் கூட வழிபாடு வந்து செய்யலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் இன்று மாவிளக்கு ஏற்றுறதை பற்றி. அது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வழிபாடு கூட மேற்கொள்ளலாம். ஸோ அதையும் மேற்கொண்டு இதையும் மேற்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இன்னல்களையுமே போக்கிக்குங்க. இந்த ஆடி மாதம்லாம் நமக்கு கிடைச்ச வரமான மாதம். இதை விட்டுட்டா திரும்ப ஒரு வருட வரி வெயிட் பண்ணும். ஸோ அதனால் எதையும் விடாமல் கரெக்டாக எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோவில் இந்த கடன் கரைவதற்கு சொன்ன பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக வந்து கடன் கரைய இன்றைய பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு இதை பண்ணட்டும். அதாவது இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு பூஜையை பற்றி தெரியும்னாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக அந்த பூஜையை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆடி மாதங்கிறது தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு பரிகாரம் செய்கிறதுல நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.